அதுல எழுதுகிற குற்றச்சாட்டு, நீங்க சுமத்துக்கிற குற்றச்சாட்டு சார் உண்மையா பொய்யா இருக்கு? நீங்க சும்மா ஏதாவது கோவத்துல ஏதாவது எழுதுனீங்களா, இல்ல உண்மையாவே அந்த குற்றச்சாட்டு சுமத்துறீங்களா?
அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை.
சரி சரிம்மா. இதுல வந்து நீங்க என்ன எழுதுறீங்கன்னா, பல முறை எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பற்றி பேசுவதா வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்க.
ஆமா,
எத்தனை முறை உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு பேசுறதுக்கு?
டெய்லியும் வருவாரு. அப்படி இல்லைன்னா 2 நாள் ஒரு வாட்டி அவங்க வீட்டுல ஹவுஸ் ஓனர் யாராவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ந்து வந்துட்டு இருந்தாரு. ஹவுஸ் ஓனர் ஒரு மாதிரியா சொல்லிட்டாங்க, என்ன அவரு அடிக்கடிக்கு வராரு அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த மாதிரி வருவாரு. 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி வருவாரு.
ஓகே. சுமார் எத்தனை தடவை வந்திருப்பாரு?
எத்தனை தடவைலாம் தெரியாது, ஆனா நிறைய வாட்டி வந்திருக்காரு.
நிறைய ஒரு 10 தடவையா?
அதுக்கும் மேல இருக்கும்.
20 தடவையா வந்திருப்பாரு. குறைந்தது 20 தடவையா வந்திருப்பாரா?
ஆ
இந்த சம்பவம் நடக்கும்போது 20 தடவை வந்திருக்காரு இல்லையா?
ஆமா,
உங்க வீட்டுக்கு வரும்போது தனியா தான் வந்தாங்க. அண்ணன் கூட கூட்டம், அண்ணனோட வந்தாரு ஒரு தடவை.
ஒரு தடவை எங்க அண்ணன் கூட வந்தாங்க.
சரி,
அதுக்கப்புறம் தனியா தான் வருவாரு.
20 தடவை வந்தாருங்கிறீங்களே, அந்த இது வந்து உங்க அண்ணனை கூப்பிட்டு வந்தாரு அந்த நேரத்துலயா, அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடியா?
பிரச்சனைன்ற போது எங்க அண்ணனை ரெண்டு வாட்டி கூட்டிட்டு வந்தாரு.
சரி.
அதுக்கப்புறம் தனியா தான் வந்து என்கிட்ட பேசுவாரு. எங்க அம்மாவை கிச்சன்ல உட்கார சொல்லுவாரு, அப்புறம் கீழே உட்கார சொல்லுவாரு. உட்கார சொல்லி தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு. அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு.
வந்தா எவ்வளவு நேரம் உங்கள்ட்ட பேசிட்டு இருப்பாரு?
நிறைய நேரம் பேசுவாரு.
ரொம்ப நேரம் என்ன பேசுவாரு?
எதை பத்தியாவது பேசிட்டு இருப்பாரு, அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி.
சரி.
ஒரு வாட்டி கேட்டாரு, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ம்
நான் சொன்னேன், எதுக்கு இந்த மாதிரி கேக்குறீங்க அப்படின்னு கேட்டது, நீ சொல்லு அந்த மாதிரி சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
நான் சொன்னேன், உங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு, அதுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம்.
அதுக்கப்புறம் நம்ம வெளியே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு
அப்பவே கேட்டாரு, வேற ஒரு நாள்ல கேட்டாரு இல்ல?
அது அப்படி கல்யாணம் பண்ணிப்பீங்களா கேட்டதுக்கு நான் சொன்னேன், உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னது.
ம் ம். சரி.
அதுக்கப்புறம் எங்க அம்மா அந்த டைம் அதனால கொஞ்ச நேரம் சும்மா சாதாரணமா உட்காந்து பேசிட்டு போயிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு வந்து நான் சொன்னதை யோசிச்சியா அப்படின்னு கேட்டாரு.
ம்
இல்லை, நான் அதை பத்தி எதுவும் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க, வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒழுங்கா பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் சரி வெளியே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீ வரும்போது புர்கா போட்டு கண்ணு மட்டும் தெரியுற மாதிரி போட்டுட்டு வா, வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்து மிஸ்டு கால் கூட நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
ஃப்ரீயா இருக்கும்போதெல்லாம் மிஸ்டு கால் கூட ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க அவர்கிட்ட போன் போட்டு பேசிருக்கீங்களா?
ஆஹா, நான் ஒரு தடவை கூட பண்ணதில்லை.
சரிம்மா, இப்படி அவர் பேசிட்டு போனார்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டார்ல, கேட்டவொடனே நீங்க யார்கிட்டயா சொன்னீங்களா இதை?
ஆமா ஆமா, எங்க அம்மா கிட்ட சொன்னேன்.
சரிம்மா, அப்புறம் அவர் உங்களை மிரட்டினாருன்னு சொல்லிருக்கீங்களா? அதுங்கிறது.
அது வந்து இந்த கல்யாணம் பண்ணதுக்கு கேட்டாரு, நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இதை உனக்கும் எனக்கும் மட்டும் தெரியட்டும், வேற யார்ட்டையும் நான் சொன்னதா சொல்லிக்காத, உங்க அண்ணன் கிட்டலாம் சொல்லிக்காத, சொன்னா உன் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அப்புறம் எங்க அண்ணன்கிட்டையும் அம்மாட்டையும் நீங்க வந்து எத்தனை தடவை சொன்னீங்க இதை? ஒவ்வொரு தடவையும் சொன்னீங்களா, ஒரு தடவை சொன்னீங்களா?
அவர் வந்து பேசிட்டு போகும்போதுலாம் எங்க அம்மா வர டைம் வந்து இவரு கொஞ்சம் அங்க இருங்க கொஞ்சம் இங்க இருங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க.
ம்.
எங்க அம்மா எவ்வளவு நேரம் தான் கீழே இருக்கிறதுன்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் கேட்பாங்க. அந்த பொண்ணை ஒண்டியா விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவர் அடிக்கடி வராரு, நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா என்ன கேட்டாங்க.
ம். ம்.
நானும் அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறேன், அவரை தானே வந்து பேசுறாரு, நீங்க அவரை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி சொல்லியிருக்கேன்.
ம்.
அவர் வந்து பேசிட்டு போகும்போதுலாம் எங்க அம்மா வர டைம் வந்து இவரு கொஞ்சம் அங்க இருங்க கொஞ்சம் இங்க இருங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க.
ம்.
எங்க அம்மா எவ்வளவு நேரம் தான் கீழே இருக்கிறதுன்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் கேட்பாங்க. அந்த பொண்ணை ஒண்டியா விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவர் அடிக்கடி வராரு, நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா என்ன கேட்டாங்க.
ம். ம்.
நானும் அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறேன், அவரை தானே வந்து பேசுறாரு, நீங்க அவரை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி சொல்லியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பேசி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உனக்கு நான் செப்பல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் காலை தொட்டு சைஸை பார்த்தாரு. நான் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன் நான் வாங்கி கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. பூச்செடி மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்தாரு. எங்க அம்மா கிட்ட காட்டினேன். எங்க அத்தா அதை தூக்கி போட்டாரு. அவர் கொடுத்ததெல்லாம் நீ எதுக்கு வாங்குற அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாரு. செருப்பு வாங்கி தரேன்னு சொன்னாரு. நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். செருப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என் காலை பார்த்து காலை தொட்டு இத்தனை சைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு செப்பல் தான் இருக்கு, எனக்கு எதுவும்.
காலை தொட்டாரா?
ஆமா, நிறைய வாட்டி தொட்டு பேசியிருக்காரு. கையில முகத்துல பிம்பிள்ஸ் இருக்கனால இதுக்கு அந்த க்ரீம் போட்டா சரியாகும், இது போட்டா சரியாகும், நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
உங்களை நிறைய தடவை தொட்டு பேசுனா கையை தொட்டு பேசிருக்காரா?
ஆமா ஆமா, முகத்துல பிம்பிள்ஸ் இருக்கனால இது இந்த க்ரீம் போட்டா போகும், நான் நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
முகத்தை தொட்டாரா? என்ன கேள்வி சொன்னாரு?
அது பேர்லாம் சொல்லல, வாங்கிட்டு வந்து தரேன், அது போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
அப்ப காலை தொட்டிருக்காரு, கையை தொட்டிருக்காரு, முகத்தை தொட்டிருக்காரா?
ஆமா,
நீங்க தான் அவங்க அண்ணன். இப்படி இப்ராஹிம் வந்து தவறா என்கிட்ட வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க தங்கச்சி வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னதாக சொன்னாங்க. அது உங்க சொன்னாங்களா?
குற்றச்சாட்டு வந்து ஒரு ஆளுங்க சொல்றோம். இந்த குற்றச்சாட்டு வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த குற்றச்சாட்டு வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. இந்த மாதிரி குற்றச்சாட்டை சுமத்தினால் எவ்வளவு பெரிய பாதகத்தை சுமத்தப்பட்டவர்கள் எவ்வளவு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. அதனால நீங்க நல்லா யோசிச்சு செய்யுங்க. அவதூறாக போயிடக்கூடாது குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல,
நீங்க வந்து சின்ன வயசு, உங்களுக்கு வேற யாராவது தூண்டி விட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்களா?
ம். அவங்க சொன்னா எனக்கு மூளை இல்லையா? நான் எனக்கு சொந்தமா யோசிக்க மாட்டேன்.
அதான் கேட்கிறேன், அதுக்காக தான் கேட்கிறேன்.
நாளைக்கு இங்க போய் சொன்னா மறுபடியும் நான் அல்லா கிட்ட போய் பதில் சொல்லக்கூடாது.
நான் அதுக்காக தான் திரும்ப திரும்ப நீங்க பொய் சொல்றீங்கன்னு நான் உங்களை சொல்லல.
இப்ப நான் சொல்ற போயினா நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த இடத்துல ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்து கேளுங்க, எதிர் கடையில வந்து கேட்டு பாருங்க. அவங்களே எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க, என்ன அவர் அடிக்கடிக்கு உங்க வீட்டுக்கு வராரு, உங்க பொண்ணு கிட்ட பேசுறாரு, வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுட்டு ஆளுங்கெல்லாம் அவரெல்லாம் அடிக்கடிக்கு வந்து பேசினா பாக்கவங்க தப்பா நினைப்பாங்களே அப்படின்னு இவர்கிட்ட கூட நாங்க சொல்லியிருக்கோம். நிறைய வாட்டி எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவாரு.
நீங்க சொல்றது பொய்ன்னு நான் சொல்லல, நீங்க சொல்றது உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். சரி.
நீங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு விசாரிக்கிறது தான் உட்கார்ந்துருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்கிறத நீங்க உட்கார்ந்து தான் கேட்டாச்சு.
என்ன சொல்றது, என் மீது இந்த குற்றச்சாட்டுக்காக ரொம்ப கால் தொட்டாங்க, அப்புறம் கையை தொட்டாங்க, அப்புறம் மூணு தொட்டாங்க, எல்லாம் எல்லாம்
இல்ல நீங்க முதல்ல எண்ணிக்கை சொல்லுங்க, எண்ணிக்கை சொல்லுங்க. 20 தடவைங்கிறது அவ்வளவு இருக்குமா?
இல்ல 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 அவ்வளவு இல்ல.
எத்தனை தடவை இருக்கும்? 10 தடவை இருக்குமா?
10 தடவையும் இல்ல, 5 தடவையும் கிடையாது. நான் இவனுக்கே தெரியும்,
5 தடவை இல்லைன்னா 4 தடவை மட்டும்தான்.
4 தடவையும் இல்ல, 3 தடவை.
நீங்க 4 தடவை என்ன சொன்னீங்க?
4 தடவை வேற வேற இடம். இது ஒரு, அதாவது இவங்க அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சம்பவம் எந்த இடத்துல சொல்றாங்களோ அந்த சம்பவ இடத்துல 3 இடம் தான், 3 வாட்டி தான். சரியா?
இல்ல, இந்த பெண்ணை எத்தனை தடவை நீங்க சந்திச்சிருக்கீங்க?
அதான் உங்களுக்கு கேட்டேன். அதுக்குதான் மொத்தம் 4 தடவை சொன்னீங்க.
மொத்தம் இல்ல, மொத்தம் அவங்க 5 வீடு மாறி
சந்தித்தது மொத்தமே 4 தடவை சொன்னீங்க.
இல்ல சந்திச்சதுன்னு பார்த்தா பள்ளிவாசலுக்கு வந்த போது
இருக்கு.
இல்ல இல்ல நான் உங்களை
ஒரு 3 வாட்டி சந்திச்சிருக்கிறேன்.
வீட்டில் போய்
வீட்டு
கேட்டது, நான் முதல்ல உங்களை கேட்டது அவங்க வீட்டில் எத்தனை முறை சந்தித்தீங்கன்னு கேட்டதுக்கு மொத்தமே நீங்க 2 தடவைன்றீங்க. அப்புறம் ஒரு தடவை கணக்கு சொன்னீங்க, என்ன இன்னொரு அப்புறம் இன்னொரு சொன்னீங்க, என்ன கூட்டிகிட்டே போனோம் 4 தடவை தான் சந்தித்தீங்க.
4 தடவை, 4 தடவை.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க 4 தடவை கூட கிடையாது, கம்மி தான்ட்டீங்க. சொல்லிட்டு அப்புறம் நீங்க கூட சொன்னீங்க 4 சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு அது மற்ற வீடுகள்லன்ட்டீங்க. நான் உங்களை திருப்பி கேட்கிறேன், எத்தனை வீடுகள் எத்தனை பேர் சந்திச்சீங்க?
அதாவது இவங்க சோழவரத்துல இருந்தாங்க. அப்ப இந்த போலீஸ் பிரச்சனைக்காக சரி
அந்த என்ன பிரச்சனை எத்தனை
சரியா நினைவுன்னா ஒரு வாட்டி சந்திச்சிருப்பேன்றதுதான் என்னுடைய நினைவு அங்க பண்றேன்.
சரி
அதுக்கு பிறகு
சரியா
இல்ல, நிறைய வாட்டி வந்திருக்கோம்.
சோழவரத்து வீட்டுல
அதுக்கப்புறம் எங்க காவல் கடைக்கு வந்திருக்கோம்.
போன வீட்டுல வந்து பல தடவை வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காவல்துறை
சரி, இருங்க, அவங்க சொல்றோம்.
சரியா? அப்புறம் அவங்க இங்கிருந்து காலி பண்ணிட்டாங்க. எங்க வீட்டுக்கு போற மேட்டரை பொறுத்த வரைக்கும் உட்காந்துருக்க அப்படின்னு நான் ஆரம்பத்திலே மறுத்தேன். நீங்க வந்து கண்டிப்பா போய் ஆகணும், நீங்க வந்து அல்லாவுக்காக கொஞ்சம் போங்க, எனக்காக போங்க, எனக்காக இந்த உதவி செய்யுங்கன்னு திரும்ப திரும்ப வற்புறுத்தினாப்புல. திரும்ப திரும்ப வற்புறுத்தும் பொழுது கூட நான் என்ன சொன்னேன்னா, இதுல ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்ற நிலையில சொல்லிட்டு தான் போய் சந்திச்சேன், பேசினேன். எனக்கு இப்ப ஞாபகம் வருது, ஒரே ஒரு முறை கரெக்டா ஞாபகம் இருக்கு. இவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னான். என்ன விஷயம் சொன்னான்னா, ஆமா என்ன சொன்னான்னா, இப்ராஹிம் பாய், இந்த மாதிரி என் தங்கச்சி வந்து நல்ல நினைவு இருக்கு, என் தங்கச்சி வந்து உங்களை ஒரு வாட்டி தப்பா பேசுனுச்சு, இது மட்டும் எனக்கு நினைவு. அந்த சம்பவம் போற இவன் இவன் எனக்கு அந்த தகவல் சொல்றான். நான் சொல்றேன், எக்காரணத்தை கொண்டு உன் வீட்டுக்கு போகவே மாட்டேன். ஆனா அதுக்கு பிறகு ஒரு 3 வாட்டி 4 வாட்டி வந்ததா ஒரு தகவல் சொல்றாங்க.
காவங்கரைக்கு நீங்க ஒரு தடவை போயிருக்கீங்க.
மொத்தம் 3 வாட்டி போயிருக்கேன்.
காவங்கரைக்கு 3 வாட்டி. அப்ப அந்த பழைய வீட்டுல ஒரு வாட்டி, 4 வாட்டி தான் போயிருக்கீங்க.
ம் ம்
இப்ப நீங்க சொல்லுங்க, அதோட கூடுதலா வந்தாங்க அப்படி வேற
இவர் இப்படி சொல்றதெல்லாம் சாட்சிங்க.
20 வாட்டி வந்தான்னு சொல்றாங்க.
நாங்க ஃபர்ஸ்டே தெரிஞ்சுட்டு
இல்ல, இதை நீங்களும் முரண்பட்டீங்க. அது தனியா உங்களுக்கு கேட்கறேன். ஏன்னா முதல்ல சொல்லும் போது 2ன்னு சொல்லிட்டு 3 ஆக்கி அப்புறம் 4 ஆக்குனீங்க. அப்புறம் 4 விட கூட போகலான்னு குறை சொன்னீங்க. இந்த சம்பவத்துலதான் 3, மொத்தமே அதுல தனின்னு சொன்னீங்க.
இல்ல தனினா இது வந்து
இப்ப நீங்க சொல்றது மொத்தமே 4 ஆக்கிட்டீங்க. முதல்ல சொல்லும் போது அதுலதான் 3, மத்ததெல்லாம் சேர்த்துதான் நான் கணக்கு சொன்னேன். நான் அங்கேயே தனித்தனியா போயிருக்கேன்னு சொல்லிட்டு தான் அப்ப வேற எங்கெங்கெல்லாம் போனீங்க, எத்தனை தடவை போனீங்க கேட்கும் போதுதான் இப்ப மொத்தமும் திரும்பவும் 4 தான் நிக்கிறீங்க.
மொத்தமே
அது நீங்களே முரண்பட்டீங்க. இப்ப
இல்ல இல்ல, அதாவது 3 முறை இவங்க காவாங்கரையில் இருக்கும்போது போயிருக்கேன்.
நீங்க 5 தடவை போனீங்களான்னு கேட்டேன், இல்ல.
இல்ல என்னுடைய
அப்ப 4 தடவை போது இல்ல, அதுவே கம்மிங்கும் போதுதான் 4 சொன்னீங்களேன்னு கேட்டேன்.
ஆமா ஒரு 2 வாட்டி போகும்போதே நமக்கு விஷயம் ஒரு மாதிரி தெரியுது. அது ஓப்பனா இவன்கிட்ட சொன்னேன்.
அந்த சம்பவம் நடக்கும் போது இந்த மாதிரி நீங்க பேசிருக்கீங்கிறாங்க.
எந்த மாதிரி?
எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி பேசுறீங்கிறாங்க.
சரி.
சொல்லிட்டு அதை தன்னோட அண்ணன் இடத்துல நான் சொன்னேன்.
ம்
இப்பவா சொன்னீங்க அப்படின்னா நான் அப்பவே நான் சொன்னேங்கிறாங்க.
ம்
அப்பவே சொன்னாங்கிறதுக்கு அவரும் சாட்சி, அவர் ஒத்துக்கிறாரு.
ம் ம்
ஆமா, அவர் சொன்னாருங்கிறது அப்பவும் நீங்க ஒத்துக்கிறீங்க.
ஆமா.
அப்ப அந்த பகுதி வந்து உண்மை மாதிரி வருது.
இல்ல இதுல என்னன்னா, இதுல என்ன
அவங்க சொன்னாங்கிறது உண்மை, நீங்க சொன்னீங்களா இல்லையாங்கிறது உண்மை ஆகல.
ம்.
நான் அவர்ட்ட வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவேன்.
ஆனா நீங்க அவங்க வந்து சொன்னாங்கிறாங்கல்ல, அதை உண்மைப்படுத்துறாங்க. வீட்டுக்கு வரதே குறைவுங்கிறாரு. வந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி அவரு உங்க அம்மா தனியா வெளியே போயிருங்கன்றாரு. சொல்லிட்டு அவங்க உங்க அம்மா நல்லா பேசி பழகிருந்தாங்க.
அப்படி நான் இப்போ அவர் 4 தடவை தான் வந்தா சொல்றாங்களே, நாங்க இருந்த ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன், நீங்க அவங்க கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா நாங்க இல்லாதப்ப நீங்க மட்டும் கூட போய் கேட்டுக்கோங்க, அவங்க எத்தனை தடவை சொல்றாங்கன்னு பாப்போம். அவரு 4 வாட்டி தான் வந்தேன்னு சொல்றாரு. அவங்க ஒய்ஃபை எப்போ எந்த வீட்டுல இருக்கும்போது கூட்டிட்டு வந்தாருன்னு கேளுங்க. சோழவரத்துல இருக்கும்போது நிறைய வாட்டி வந்திருக்காரு. முன்னாடியே இருக்கிறதே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, என் வீட்டுல வந்து இதை பத்தி உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க இருக்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்க ஒய்ஃபை எந்த வீட்டில் இருக்கும்போது கூட்டு போவீங்க?
சொல்ல
சோழத்தில் இருக்கும்போது கூட்டு வந்தாங்கிறாரு.
ஆமா, சோழவரத்துல ஒரு சோழவர வீட்டுக்கு ஒரே ஒரு வாட்டி தான் வந்திருக்கேன், காவாங்கரையில இருக்கிற வீட்டுக்கு 3 வாட்டி தான் வந்திருக்கேன்னு சொல்றாங்களே. சோழவரத்துல வீட்டுல இருந்து ஏற்க நிறைய வாட்டி வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வரதுக்கு முன்னாடி எங்க கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இதை பத்தி நீங்க என்கிட்ட சொல்றதுக்கு தயக்கமா இருந்தா கூட அப்பதான் இவரை பார்த்த புதுசு, அதனால இவர்கிட்ட நான் சொல்றதுக்கு தயங்கினால நீ வந்து லேடிஸ் கிட்டனா மனம் விட்டு பேசுறதுனால நான் எங்க வீட்டுல ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன், நீங்க பேசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாடியே வந்து 2-3 வாட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி வந்து சொன்னாங்க. மறுநாள் தான் அவங்களை கூட்டிட்டு வந்தாங்க. மத்தியானமும் மறுநாளும் கூட்டிட்டு வந்தாங்க.
இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்க வீட்டில் ஒய்ஃப்ட்ட பேசுவீங்களோ?
ஓரளவு பேசுவேன். ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பேசுவேன்.
அது நல்ல முறையா? உங்களை நம்பி சில ரகசியமான விஷயங்கள்லாம் சொல்லும் போது இந்த விஷயங்கள்லாம் நீங்க மனைவி கிட்ட பேசுறது முறை நல்ல முறையா?
நல்ல முறையான எனக்கு வழங்கல. எதை பேசும்போது
சில ரகசியமான விஷயங்கள் எல்லாம் இந்த பஞ்சாயத்து வரும்போது பல தனிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. இதையெல்லாம் இன்னும் ஒரு ஆளுக்கு பேசுறது முறையா? அதாவது ஒரு டாக்டரோ இவங்களுக்கெல்லாம் பேஷண்ட் நம்பி சில விஷயங்களை சொல்லுவாங்க. இல்லை அடுத்த ஆளுக்கு பேசக்கூடாது. இப்போ கவுன்சிலிங்லாம் நிறைய வருவாங்க. இந்த நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் யாருக்கும் சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை உங்க மனைவி சொல்ற முறையா?
அதாவது சில விஷயங்கள் நம்ம அறிவுரை சொல்ல முடியும், சில விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. அது பெண்ணை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப நான் என்ன செஞ்சேன்னா, என்னுடைய மனைவிக்கு இந்த நிலையெல்லாம் விளக்கி, நீ அதுக்கு புத்திமதி சொல்லு, இது தவறி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த விஷயத்த சொன்னேன்.
என்ன அதாவது அப்ப நீங்க சொல்றதுல இருந்து அதுக்கு முன்னாடியே நீங்க அந்த என்ன பிரச்சனை தெரிஞ்சிருக்கணும். பிறகு நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க பேசினா
நீங்க செய்யாமலே இருந்தால் பரவாயில்லை, ஆனா அதுக்கு பிறகு நீங்க செஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க.
இல்ல, இதோட ஃபர்ஸ்ட் நீங்க பேசினா சரியா வருமா, உங்க ஒய்ஃப் பேசினா சரியா வருமாங்கிறத நீங்க தீர்மானிச்சு தானே உங்க ஒய்ஃப் கொண்டு.
அதுல எழுதுகிற குற்றச்சாட்டு, நீங்க சுமத்துக்கிற குற்றச்சாட்டு சார் உண்மையா பொய்யாது? நீங்க சும்மா ஏதாவது கோபத்துல ஏதாவது எழுதுனீங்களா, இல்ல உண்மையாவே அந்த குற்றச்சாட்டு சுமத்துறீங்களா?
அவர் மேல எங்களுக்கு என்ன கோவம் வருது?
சரி சரிம்மா. இதுல வந்து நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னா, பல முறை எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பற்றி பேசுவதா வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்க.
ஆமா,
அவர் எத்தனை முறை உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு பேசுறதுக்கு?
டெய்லியும் வருவாரு. அப்படி இல்லைன்னா 2 நாள் ஒரு வாட்டி அவங்க வீட்டுல ஹவுஸ் ஓனர் யாராவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ந்து வந்துட்டு இருந்தாரு. ஹவுஸ் ஓனர் ஒரு மாதிரியா சொல்லிட்டாங்க, என்ன அவரு அடிக்கடிக்கு வராரு அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த மாதிரி வருவாரு. 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி வருவாரு.
அப்படியா? சுமார் எத்தனை தடவை வந்திருப்பாரு?
எத்தனை தடவைன்னு தெரியாது, ஆனா நிறைய வாட்டி வந்திருக்காரு.
நிறைய ஒரு 10 தடவையா?
அதுக்கும் மேல இருக்கும்.
20
இருக்கும்.
தடவையா வந்திருப்பாரு. குறைந்தது 20 தடவையா வந்திருப்பாரா?
ஆ
இந்த சம்பவம் நடக்கும்போது 20 தடவை வந்திருக்காரு அப்படியா?
ஆமா,
உங்க வீட்டுக்காரர் வரும்போது தனியா தான் வந்தாங்க. அண்ணன் கூட கூப்பிட்டு உங்க அண்ணன் வந்தார் ஒரு தடவை.
ஒரு தடவை எங்க அண்ணன் கூட வந்தாங்க.
சரி,
அதுக்கப்புறம் தனியா தான் வருவாரு.
20 தடவை வந்தாருங்கிறீங்களே, அந்த இது வந்து உங்க அண்ணனை கூப்பிட்டு வந்தாரு அந்த நேரத்துலயா, அதுக்கு பிறகா முன்னாடியா?
பிரச்சனைன்ற போது எங்க அண்ணனை ரெண்டு வாட்டி கூட்டிட்டு வந்தாரு.
சரி.
அதுக்கப்புறம் தனியா தான் வந்து என்கிட்ட பேசுவாரு. எங்க அம்மாவை கிச்சன்ல உட்கார சொல்லுவாரு, அப்புறம் கீழே உட்கார சொல்லுவாரு. அதுக்கப்புறம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு. அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு.
வந்தா எவ்வளவு நேரம் உங்கள்ட்ட பேசிட்டு இருப்பாரு?
நிறைய நேரம் பேசுவாரு.
ரொம்ப நேரம் என்ன பேசுவாரு?
எதை பத்தியாவது பேசிட்டு இருப்பாரு. அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி.
சரி.
ஒரு வாட்டி கேட்டாரு, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ம்
நான் சொன்னேன், எதுக்கு இந்த மாதிரி கேக்குறீங்க அப்படின்னு கேட்டது நீ சொல்லு அந்த மாதிரி சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
நான் சொன்னேன், உங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம்.
அதுக்கப்புறம் நம்ம வெளியே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு
அப்பவே கேட்டாரு, வேற ஒரு நாள்ல கேட்டாரு என்ன?
அது அப்படி கல்யாணம் பண்ணிப்பீங்களா கேட்டதுக்கு நான் சொன்னேன், உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னது.
ம். சரி.
அதுக்கப்புறம் எங்க அம்மா அந்த டைம் வந்தனால கொஞ்ச நேரம் சும்மா சாதாரணமா வந்து பேசிட்டு போயிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு வந்து நான் சொன்னதை யோசிச்சியா அப்படின்னு கேட்டாரு.
ம்
இல்ல, நான் அதை பத்தி எதுவும் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க, வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒழுங்கா பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் சரி வெளியே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீ வரும்போது புர்கா போட்டு கண்ணு மட்டும் தெரியுற மாதிரி போட்டுட்டு வா, வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்து மிஸ்டு கால் கூட நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
ஃப்ரீயா இருக்கும்போதெல்லாம் மிஸ்டு கால் கூட ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க அவர்கிட்ட போன் போட்டு பேசுறீங்களா?
ஆஹா, நான் ஒரு தடவை கூட பண்ணதில்லை.
சரிம்மா, இப்படி அவர் பேசிட்டு போனார்ல, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டார்ல, கேட்டவங்க நீங்க யார்கிட்டயா சொன்னீங்களா இதை?
ஆமா ஆமா, எங்க அம்மா கிட்ட சொன்னேன்.
சரிம்மா, அப்புறம் அவர் உங்களை மிரட்டினாருன்னு சொல்லிருக்கீங்களா? அதே
அது வந்து இந்த கல்யாணம் பண்ணதுக்கு கேட்டாரு, நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இதை உனக்கும் எனக்கும் மட்டும் தெரியட்டும், வேற யார்கிட்டயும் நான் சொன்னதா சொல்லிக்காத, உங்க அண்ணன் கிட்ட சொல்லிக்காத, இது சொன்னா உன் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அப்ப எங்க அண்ணன்கிட்டையும் அம்மாட்டையும் நீங்க எத்தனை தடவை சொன்னீங்க? ஒவ்வொரு தடவையும் சொன்னீங்களா, ஒரு தடவை சொன்னீங்களா?
அவர் வந்து பேசிட்டு போகும்போதுலாம் எங்க அம்மா வர டைம் வந்து இவரு கொஞ்சம் அங்க இருங்க கொஞ்சம் இங்க இருங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க.
ம்.
எங்க அம்மா எவ்வளவு நேரம் தான் கீழே இருக்கிறதுன்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் கேட்பாங்க. அந்த பொண்ணை ஒண்டியா விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவர் அடிக்கடி வர்றாரு, நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா என்ன கேட்டாங்க.
ம்.
நானும் அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறேன், அவரை தானே வந்து பேசுறாரு, நீங்க அவரை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி சொல்லியிருக்கேன்.
ம்.
அவர் வந்து பேசிட்டு போகும்போதுலாம் எங்க அம்மா வர டைம் வந்து இவரு கொஞ்சம் அங்க இருங்க கொஞ்சம் இங்க இருங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க.
ம்.
எங்க அம்மா எவ்வளவு நேரம் தான் கீழே இருக்கிறதுன்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் கேட்பாங்க. அந்த பொண்ணை ஒண்டியா விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவர் அடிக்கடி வர்றாரு, நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா என்ன கேட்டாங்க.
ம்.
நானும் அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறேன், அவரை தானே வந்து பேசுறாரு, நீங்க அவரை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி சொல்லியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பேசி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உனக்கு நான் செப்பல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் காலை தொட்டு சைஸை பார்த்தாரு. நான் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன் நான் வாங்கி கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிஃப்ட் ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. பூச்செடி மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுத்தாரு. எங்க அம்மா கிட்ட காட்டினேன். எங்க அத்தா அதை தூக்கி கொடுத்தாரு. அவர் கொடுத்ததெல்லாம் நீ எதுக்கு வாங்குற அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்தாரு. செருப்பு வாங்கி தரேன்னு சொன்னாரு. நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். செருப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என் காலை பார்த்து காலை தொட்டு இத்தனை சைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு செப்பல் தான் இருக்கு, எனக்கு எதுவும்.
காலை தொட்டாரா?
ஆமா, நிறைய வாட்டி தொட்டு பேசியிருக்காரு. கையில முகத்துல பிம்பிள்ஸ் இருக்கிறதுனால இதுக்கு அந்த கிரீம் போட்டா சரியாகும், இது போட்டா சரியாகும், நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
நிறைய தடவை தொட்டு பேசணும், கையை தொட்டு பேசிருக்காரா?
ஆமா ஆமா, முகத்துல பிம்பிள்ஸ் இருக்கனால இதை இந்த கிரீம் போட்டா போகும், நான் நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
முகத்தை தொட்டாரா? என்ன கிளீன் சொன்னாரு?
அது பேர்லாம் சொல்லல, வாங்கிட்டு வந்து தரேன், அது போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
காலை தொட்டிருக்காரு, கையை தொட்டிருக்காரு, முகத்தை தொட்டிருக்காரா?
ஆமா.
நீங்க தான் அவங்க அண்ணன். இப்படி இப்ராஹிம் வந்து தவறா எனக்கு அப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க தங்கச்சி வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னதாக சொன்னாங்க. அவர் உங்க சொன்னாங்களா?
ஆமா,
குற்றச்சாட்டு வந்து ஒரு ஆளுங்க சொல்றோம். இந்த குற்றச்சாட்டு வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. உங்களுக்கு தெரியும் இது? இந்த குற்றச்சாட்டு வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. இந்த மாதிரி குற்றச்சாட்டை சுமத்தினால் எவ்வளவு பெரிய பாதகத்தை சுமத்தப்பட்டவர்கள் எவ்வளவு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. ஆனா நீங்க நல்லா யோசிச்சு செய்யுங்க. அவதூறாக போயிடக்கூடாது குற்றச்சாட்டு.
இல்ல
நீங்க வந்து சின்ன வயசு உங்களுக்கு, உங்க வேற யாராவது தூண்டி விட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்களா?
ம். அவங்க சொன்னா எனக்கு மூளை இல்லையா? நான் எனக்கு சொந்தமா யோசிக்க மாட்டேன்.
அதான் கேட்கிறேன், அதுக்காக தான் கேட்கிறேன்.
நாளைக்கு இங்க போய் சொன்னா மறுபடியும் நான் அல்லா கிட்ட போய் பதில் சொல்லுவேன்.
நான் அதுக்காக தான் திரும்ப திரும்ப நீங்க பொய் சொல்றீங்கன்னு அவங்க சொல்லல.
இப்ப நான் சொல்றது போயினா நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த இடத்துல ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்து கேளுங்க, எதிர் கடையில வந்து கேட்டு பாருங்க. அவங்களே எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க, என்ன அவர் அடிக்கடிக்கு உங்க வீட்டுக்கு வராரு, உங்க பொண்ணு கிட்ட பேசுறாரு, வயசுக்கு அந்த பொண்ணை வச்சுட்டு ஆளுங்கெல்லாம் அவரெல்லாம் அடிக்கடிக்கு வந்து பேசினா பாக்கவங்க தப்பா நினைப்பாங்களே அப்படின்னு இவர்கிட்ட கூட நாங்க சொல்லியிருக்கோம். நிறைய வாட்டி எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
நீங்க சொல்றது பொய்ன்னு நான் சொல்லல, நீங்க சொல்றது உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். சரி.
நீங்க சொல்றது உண்மையா பொய்யா விசாரிக்கிறது தான் உட்கார்ந்துருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்கிறத நீங்க உண்மையா தான் கேட்டாச்சு.
என்ன சொல்றது, என் மீது இந்த குற்றச்சாட்டுக்காக ரொம்ப கால் தொட்டாங்க, அப்புறம் கையை தொட்டாங்க, அப்புறம் மூணு தொட்டாங்க, எல்லாம் எல்லாம்
இல்ல நீங்க முதல்ல எண்ணிக்கை சொல்லுங்க, எண்ணிக்கை சொல்லுங்க. 20 தடவைங்கிறது அவ்வளவு இருக்குமா?
இல்ல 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 அவ்வளவு இல்ல.
எத்தனை தடவை இருக்கும்? 10 தடவை இருக்குமா?
10 தடவையும் இல்ல, 5 தடவையும் கிடையாது. நான் உனக்கே தெரியும்,
5 தடவை இல்லைன்னா 4 தடவை மட்டும்தான்.
4 தடவையும் இல்ல, 3 தடவை.
நீங்க 4 தடவை சொன்னீங்க.
4 தடவை வேற வேற இடம். இது ஒரு, அதாவது இவங்க அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சம்பவம் எந்த இடத்துல சொல்றாங்களோ அந்த சம்பவ இடத்துல 3 இடம் தான், 3 வாட்டி தான். சரியா?
இல்ல, இந்த பெண்ணை எத்தனை தடவை நீ சந்திச்சிருக்கீங்க?
அதான் உங்களுக்கு கேட்டேன். அதுக்குதான் மொத்தம் 4 தடவை சொன்னீங்க.
மொத்தம்
சந்தித்தது மொத்தமே 4 தடவை சொன்னீங்க.
அவங்க 5 வீடு மாறி இருக்கு.
இல்ல சந்திச்சதுன்னு பார்த்தா பள்ளிவாசலுக்கு வந்த போது ஒரு 3 வாட்டி சந்திச்சிருக்கிறேன்.
இல்ல இல்ல நான் உங்களை
வீட்டில் போய்
வீட்டு
கேட்டது, நான் முதல்ல உங்களை கேட்டது அவங்க வீட்டில் எத்தனை முறை சந்தித்தீங்கன்னு கேட்டதுக்கு மொத்தமே நீங்க 2 தடவைன்றீங்க. அப்புறம் ஒரு தடவை கணக்கு சொன்னீங்க, என்ன இன்னொரு அப்புறம் இன்னொரு சொன்னீங்க, என்ன கூட்டிகிட்டே போனோம் 4 தடவை தான் சந்திச்சீங்க.
4 தடவை, 4 தடவை.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க 4 தடவை கூட கிடையாது, கம்மி தான் சொல்லிட்டு அப்புறம் நீங்க கூட சொன்னீங்க 4 சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு அது மற்ற வீடுகள்லன்ட்டீங்க. நான் உங்களுக்கு திருப்பி கேட்கிறேன், எத்தனை வீடுகள் எத்தனை தடவை சந்திச்சு?
அதாவது இவங்க சோழவரத்துல இருந்தாங்க. அப்ப இந்த போலீஸ் பிரச்சனைக்காக சரி
அந்த என்ன பிரச்சனை வேண்டாம், எத்தனை வீடுகள்?
சரியா நினைவுன்னா ஒரு வாட்டி சந்திச்சிருப்பேன்றதுதான் என்னுடைய நினைவு அங்க பண்றேன்.
சரி,
அதுக்கு பிறகு
சரியா அதுக்கப்புறம்
இல்ல, நிறைய வாட்டி வந்திருக்கோம்.
சோழவரத்து வீட்டுல, சோழவர வீட்டுல வந்து பல தடவை வந்திருக்காங்களா?
அதுக்கப்புறம் எங்க காவா கடைக்கு வந்திருக்கோம். நான் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் காவா கடைக்கு.
சரி, இருங்க, அவங்க சொல்றேன்.
சரியா, அப்புறம் அவங்க வந்து காலி பண்ணிட்டாங்க. எங்க வீட்டுக்கு போற மேட்டரை பொறுத்த வரைக்கும் உட்காந்துருக்கு அப்படின்னு ஆரம்பத்திலே மறுத்தேன். நீங்க வந்து கண்டிப்பா போய் ஆகணும், நீங்க வந்து அல்லாவுக்காக கொஞ்சம் போங்க, எனக்காக போங்க, எனக்காக இந்த உதவி செய்யுங்கன்னு திரும்ப திரும்ப வற்புறுத்தினாப்புல.
திரும்ப திரும்ப வற்புறுத்தும் பொழுது கூட நான் என்ன சொன்னேன்னா, இதுல ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்ற நிலையில சொல்லிட்டு தான் போய் சந்திச்சேன், பேசினேன். எனக்கு இப்ப ஞாபகம் வருது, ஒரே ஒரு முறை கரெக்டா ஞாபகம் இருக்கு. இவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னான். என்ன விஷயம் சொன்னான்னா, ஆமா, என்ன சொன்னான்னா, இப்ராஹிம் பாய், இந்த மாதிரி என் தங்கச்சி வந்து நல்ல நினைவு இருக்கு, என் தங்கச்சி வந்து உங்களை ஒரு வாட்டி தப்பா பேசுனுச்சு, இது மட்டும் எனக்கு நினைவு. அந்த சம்பவம் போற இவன் இவன் எனக்கு அந்த தகவல் சொல்றான். நான் சொல்றேன், எக்காரணத்தை கொண்டு உன் வீட்டுக்கு போகவே மாட்டேன். ஆனா அதுக்கு பிறகு ஒரு 3 வாட்டி 4 வாட்டி வந்ததா ஒரு தகவல் சொல்றாங்க.
காவங்கரைக்கு ஒரு தடவை போயிருக்கீங்க.
மொத்தம் 3 வாட்டி போயிருக்கேன்.
காவங்கரையில 3 வாட்டி, அப்ப அந்த பழைய வீட்டுல ஒரு வாட்டி, 4 வாட்டி தான் போயிருக்கீங்க.
ம் ம்
இப்ப நீங்க சொல்லுங்க, அதை கூடுதலா வந்தாங்கிறீங்களா? அது
20 வாட்டி வந்தேன்னு சொல்றாங்க.
இவர் இப்படி சொல்றாருன்னா சாட்சி வேணாம், நம்ம ஃபர்ஸ்டே தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, இதை நீங்களே முரண்பட்டீங்க, அதை தனியா உங்களுக்கு கேட்கறேன். ஏன்னா முதல்ல சொல்லும் போது 2ன்னு சொல்லிட்டு 3 ஆக்கி ஒரு 4 ஆக்குனீங்க. அப்புறம் 4 விட கூட போகலான்னு குறை சொன்னீங்க. இந்த சம்பவத்துலதான் 3 மொத்தமே அதுல தனின்னு சொன்னீங்க.
இல்ல தனினா இது வந்து
இப்ப நீங்க சொல்றது மொத்தமே 4 ஆக்கிட்டீங்க. முதல்ல சொல்லும் போது அதுலதான் 3, மத்ததெல்லாம் சேர்த்துதான் நான் கணக்கு சொன்னேன். நான் அங்கெல்லாம் தனித்தனியா போயிருக்கேன்னு சொல்லிட்டு தான் அப்ப வேற எங்கெங்கெல்லாம் போனீங்க, எத்தனை தடவை போனீங்க கேட்கும் போதுதான் இப்ப மொத்தமும் திரும்பவும் 4 தான் நிக்கிறீங்க.
மொத்தமே
அதை நீங்களே முரண்பட்டீங்க. இப்ப
இல்ல இல்ல, அதாவது 3 முறை இவங்க காவாங்கரை இருக்கும்போது போயிருக்கேன்.
நீங்க 5 தடவை போனீங்களான்னு கேட்டேன், இல்ல.
இல்ல என்னுடைய
அப்ப 4 தடவை போது இல்ல, அதுவே கம்மிங்கும் போதுதான் 4 சொன்னீங்களேன்னு கேட்டேன்.
ஆமா, ஒரு 2 வாட்டி போகும்போதே நமக்கு விஷயம் ஒரு மாதிரி தெரியுது. அது ஓப்பனா இவன்கிட்ட சொன்னேன்
அந்த சம்பவம் நடக்கும் போது இந்த மாதிரி நீங்க பேசிருக்கீங்கிறாங்க.
இந்த மாதிரி.
எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி பேசுறீங்கிறாங்க.
சரி.
சொல்லிட்டு அதை என்னோட அண்ணன் இடத்துல நான் சொன்னேன்.
ம்
இப்பவா சொன்னீங்க அப்படின்னா நான் அப்பவே நான் சொன்னேங்கிறாங்க.
ம்
அப்பவே சொன்னாங்கிறதுக்கு அவரும் சாட்சி, அவர் ஒத்துக்கிறாரு.
ம் ம்
ஆமா, அவர் சொன்னாருங்கிறது அப்பவும் நீங்க ஒத்துக்கிறீங்க.
ஆமா.
அப்ப அந்த பகுதி வந்து உண்மை மாதிரி வருது.
இல்ல இதுல என்னன்னா, இதுல என்ன
அவங்க சொன்னாங்கிறது உண்மை, நீங்க சொன்னீங்களா இல்லையாங்கிறது உண்மை ஆகல.
ம்.
நான் அவர் வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவேன்.
ஆனா நீங்க அவங்க வந்து சொன்னாங்கிறாங்கல்ல, அதை உண்மைப்படுத்துறாங்க. வீட்டுக்கு வரதே குறைவுங்கிறாரு. வந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி அவரு உங்க அம்மா தனியா வெளியே போயிருந்தேன்றாரு. சொல்லிட்டு அவங்க உங்க அம்மா நல்லா பேசுறது போல இருந்தாங்க.
அப்படி நான் இப்போ அவர் 4 தடவை தான் வந்தா சொல்றாங்களே, நாங்க குடி இருந்த ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன், நீங்க அவங்க கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா நாங்க இல்லாதப்ப நீங்க மட்டும் கூட போய் கேட்டுக்கோங்க, அவங்க எத்தனை தடவை சொல்றாங்கன்னு பாப்போம். அவரு 4 வாட்டி தான் வந்தேன்னு சொல்றாரு. அவங்க ஒய்ஃபை எப்போ எந்த வீட்டுல இருக்கும்போது கூட்டிட்டு வந்தாருன்னு கேளுங்க.
சோழவரத்துல இருக்கும்போது நிறைய வாட்டி வந்திருக்காரு. முன்னாடியே இருக்கிறதே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, என் வீட்டுல வந்து இதை பத்தி உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க இருக்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்க ஒய்ஃபை எந்த வீட்டுல இருந்து கூட்டு போவீங்க?
சொல்ல
சோழத்துல இருக்கும்போது கூட்டு வந்தாங்கிறாரு.
ஆமா, சோழவரத்துல இவரு சோழவர வீட்டுக்கு ஒரே ஒரு வாட்டி தான் வந்திருக்கேன், காவாங்கரையில இருக்கிற வீட்டுக்கு 3 வாட்டி தான் வந்திருக்கேன்னு சொல்றாங்களே. சோழவரத்துல வீட்டுல வந்து ஏற்க நிறைய வாட்டி வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வரதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இதை பத்தி நீ என்கிட்ட சொல்றதுக்கு தயக்கமா இருந்தா கூட அப்பதான் இவரை பார்த்த புதுசு, அதனால இவர்கிட்ட நான் சொல்றதுக்கு தயங்கினால நீ வந்து லேடிஸ் கிட்டனா மனம் விட்டு பேசுவ, அதனால நான் எங்க வீட்டுல ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன், நீங்க பேசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாடியே வந்து 2-3 வாட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி வந்து சொன்னாங்க. மறுநாள் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தாங்க. மத்தியானமும் மறுநாளும் கூட்டிட்டு வந்தாங்க.
இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்க வீட்டுல ஒய்ஃப்ட்ட பேசுவீங்களோ?
ஓரளவு பேசுவேன். முக்கியமான ஒரு சில விஷயங்கள் மட்டும் பேசுவேன்.
அது நல்ல முறையா? உங்களை நம்பி சில ரகசியமான விஷயங்கள்லாம் சொல்லும் போது இந்த விஷயங்கள்லாம் நீங்க மனைவி கிட்ட பேசுறது முறை நல்ல முறையா?
நல்ல முறையான எனக்கு வழங்கல. எதை பேசும்போது
சில ரகசியமான விஷயங்கள் எல்லாம் பஞ்சாயத்து வரும்போது பல தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சொல்லுவாங்க. இதையெல்லாம் இன்னொரு ஆளுக்கு பேசுறது முறையா? அதாவது டாக்டரோ இவங்களுக்கெல்லாம் பேஷண்ட் நம்பி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இல்ல அடுத்த ஆளுக்கு பேசக்கூடாது. இந்த கவுன்சிலிங்லாம் நிறைய வருவாங்க. இந்த நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் யாருக்கும் சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை மனைவி சொல்ற முறையா?
அதாவது சில விஷயங்கள் நம்ம அறிவுரை சொல்ல முடியும், சில விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. அது பெண்ணை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப நான் என்ன செஞ்சேன்னா, என்னுடைய மனைவிக்கு இந்த நிலையெல்லாம் விளக்கி, நீ அதுக்கு புத்திமதி சொல்லு, இது தவறு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த விஷயத்த சொன்னேன்.
அதாவது அப்ப நீங்க சொல்றதுல இருந்து அதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பிரச்சனை தெரிஞ்சிருக்கு, பிறகு நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க பேசினா
நீங்க செய்யாமலே இருந்தால் பரவாயில்லை, ஆனா அதுக்கு பிறகு நீங்க செஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க.
இல்ல அதோட ஃபர்ஸ்ட் நீங்க பேசினா சரியா வருமா, உங்க ஒய்ஃப் பேசினா சரியா வருமாங்கிறத நீங்க தீர்மானிச்சு தானே உங்க ஒய்ஃப் கொண்டு விட்டுருப்பீங்க.
என்னுடைய மனைவி ஒரு
இல்ல உங்களுடைய கேரக்டர் முழுசா தெரியாதுல்ல உங்களுக்கு.
யாருக்கு என்னுடைய மனைவி வந்து தாவா பணியில இருக்கிறவங்க, அவங்க நிறைய பயான் பண்ணக்கூடியவங்க. ஒரு பெண்கள் மேட்டர் வந்துச்சுன்னா ஒரு சில விஷயங்களுக்கு
இல்ல இப்ப நான் என்ன கேட்டேன்னா,